الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சலாத்தும் சலாமும் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது உத்தம தோழர்கள் அனைவரின் மீதும் மற்றும் அல்லாஹுடைய இல்லத்தில் அவனை வணங்கிக் கொண்டும் அவனது அருளை எதிர்பார்த்து கொண்டும் அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் ரமலான் மாதத்தை நாம் எல்லாம் சந்தித்து அதனுடைய முதல் பத்தை கழிக்கக்கூடிய தருணத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். இப்பதான் நோன்பு ஆரம்பிச்ச மாதிரி இருக்குது. மிக விரைவாக நாட்கள் காலம் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. முதல் பத்தே இவ்வளோ வேகமாக இருக்குன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய பத்து இதை விட ரொம்ப வேகமாக இருக்கும். அதனால் காலம் நமக்காக காத்திருக்காது, நமக்காக பொறுத்திருக்காது. ஆகவே நமக்கு கொடுத்த இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே அதிகமான அருளையும் மன்னிப்பையும் தேடியவர்களாக மாற வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ் அப்படி நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து எனது உரையை துவங்குகிறேன். அன்பிற்குரியவர்களே, இந்த தொடர் உரையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்புகளை நாம் பார்த்து வருகிறோம். அதனுடைய வரிசையில் நபி அவர்கள் சொன்ன ரொம்ப முக்கியமான முன்னறிவிப்புகளில் ஒன்று தான். இந்த முன்னறிவிப்பை பொறுத்தவரையில கனவிலே இது அவர்களுக்கு காட்டப்படுது. கனவை பொறுத்தவரையில நபிமார்களுக்கு என்னது அது? வஹி. நபிமார்களுக்கு அல்லாஹ் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது வழிகளில் வஹியை அறிவித்திருக்கிறான். அந்த நாற்பத்தி ஒன்பது வழிகளில் ஒண்ணு என்னன்னா நல்ல கனவு. நபிமார்களுக்கு வரக்கூடிய கனவு. அந்த கனவின் மூலமா இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்படுது. என்ன செய்தின்னா, புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி அவர்கள் சொல்றாங்க, பைனமா அன நாயிமுன் ரஅய்து ஃபீ யதைய சிவாரைனி மின் தஹப். நான் உறங்கிக் கொண்டிருக்கும் போது கனவிலே எனது இரு கைகளிலும் இரு காப்புகள் அணிவிக்கப்படுவதாக கனவு கண்டேன். ஃபஹம்மனி ஷஅனுஹுமா, அந்த காப்புகள் அணிவிக்கப்பட்டது எனக்கு ரொம்ப கவலையை அளித்தது. ஃபஊஹிய இலைய ஃபில் மனாம் அனின்ஃபுஹுமா, அந்த கனவிலேயே அந்த இரண்டு காப்புகளையும் நீங்கள் ஊதுங்கள் எனக்கு என்று சொல்லப்பட்டது. நான் உடனே அதை ஊனி ஊதினேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. இந்த கனவுக்கான விளக்கமாக நான் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஃபஅவ்வல்துஹுமா கذبைனி யஹ்ருஜானி பஅதி அஹதுஹுமா அல்-அன்சியு வல் ஆகரு முசைலிமா. இந்த கனவுக்கான விளக்கமாக நான் என்ன கண்டேன் என்றால், எனக்கு பிறகு வர இருக்கிற இரண்டு பொய்யர்களை நான் கனவில் கண்டதாக இதற்குரிய விளக்கமாக காண்கிறேன். ஒன்று அஸ்வத் அல் அன்சியு, மற்றொன்று முசைலிமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டார்கள். அப்படின்னா தனக்கு பிறகு இரண்டு பொய்யர்கள் தோன்றுவார்கள், தன்னை அவர்கள் நபி என்று வாதிப்பார்கள் அப்படிங்கிற செய்தியை இந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னறிவிப்பா செய்கிறாங்க. நபி அவர்கள் அறிவித்ததை போன்று யமனில் அஸ்வதுல் அன்சி என்பவன் தன்னை நபி என்று வாதிட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி காலத்தில் இவர் இவன் கொல்லப்பட்டான். நபி அவர்களுடைய காலத்திலே கிட்டத்தட்ட அதாவது ஹிஜ்ரி பதினொன்னுல இவன் யமனிலே வைத்து கொல்லப்படுகிறான். அடுத்து ரெண்டாவதா முசைலிமா, இவன் நபி அவர்களுடைய காலத்துல நபி அவர்களை சந்திச்சான். சந்திச்சு நபி அவர்களிடத்துல என்ன சொன்னான் அப்படின்னா, இவன் யமாமா பகுதியை சார்ந்தவன், அஸ்வத் அல் அன்சி யமனை சார்ந்தவன், இவன் யமாமா பகுதியை சார்ந்தவன். யமாமாவிலிருந்து ஒரு பெரிய மக்களோட வர்றான். மதீனாவுக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து நபி அவர்களிடத்தில் சொல்கிறான், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் உங்களுக்கு பிறகு எனக்கு ஆட்சியை தந்தா உங்களை நான் பின்பற்றுவேன், உங்களுக்கு பிறகு நபித்துவத்தை எனக்கு கொடுத்தா உங்களை நான் பின்பற்றுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது இந்த மாதிரி உனக்கு கொடுக்கறது எனக்கு கொடுக்குற வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். வல்லாஹு அஅலமு ஹைஸு யஜ்அலு ரிசாலத, இந்த நபித்துவத்தை யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் தான் அறிஞ்சவன், இதெல்லாம் நான் வந்து தர முடியாது. நீ மட்டும் என்னை பின்பற்றலைன்னா அல்லாஹ் உன்னை அழிச்சிருவான் உனக்கு விதிக்கப்பட்டதை தவிர வேற எதையும் செய்ய முடியாது, நீ போ அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை அனுப்பி வைத்து விடுகிறார்கள். ரொம்ப நேரம் பேசல. பக்கத்துல ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். உனக்கு சா உனக்கு இவர் பதில் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பதில் கொடுக்க சொல்லிட்டு நபி அவர்கள் அந்த இடத்தை விட்டு கோமா சென்று விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே அவன் இந்த நுபுத்துவத்துக்கு ஆசைப்பட்டான், ஆட்சி பொறுப்புக்கு ஆசைப்பட்டான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். மரணத்திற்கு பிறகு, நபி அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு தன்னை நபி என்று அவன் என்ன செஞ்சான், மக்களுக்கு மத்தியில் பிரகடனப்படுத்தினான். அதை நோக்கி எல்லா மக்களையும் அழைப்பு கொடுத்தான். வஹி என்ற பேரிலே சில செய்திகளை மக்களுக்கு அவன் என்ன செஞ்சான், சொன்னான். அதை முஸ்லிம்கள்ல சில குரூப்பு ஏத்துக்கிட்டு போனுச்சு. அவங்கள ஏத்துக்காமலாம் இல்லை, அவரை அவனை அந்த பொய்யனை ஏத்துக்கிட்டு சில முஸ்லிம்கள் என்ன செஞ்சாங்க, யமாமா பகுதியிலே ஒன்று சேர்ந்தார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க செஞ்ச முதல் போர் இதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பிரச்சனையை சந்திச்சாங்க. வேற ஆட்சியாளர்னு சொன்னா என்ன செய்யறது அப்படின்னு தடுமாறிடுவாங்க. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மார்க்க அடிப்படையில அல்லாஹ்வுக்கு பயந்து மார்க்கத்தை உயிர்ப்பிக்கணும் என்பதை நினைத்து எப்படிப்பட்ட முடிவு எடுக்கிறாங்க பாருங்க. என்ன பிரச்சனை எல்லாம் சந்திச்சாங்க அப்படின்னா, நபி அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு சிலர் ஜக்காத்து நாங்கள் இனி வழங்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த யமாமா பகுதியில முசைலிமா என்பவன் தன்னை நபி என்று வாதிக்க அவனுடைய வாதத்தை ஏற்று கொஞ்சம் பேர் என்ன செஞ்சுட்டாங்க, போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் மதீனாவை தாக்க ஒரு படை வருகிறது அப்படிங்கிற செய்தியும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைக்கிறது. இந்த ஒரே நேரத்துல மூணு பிரச்சனை வந்தா ஒரு ஹலீஃபா என்ன செய்வார், ஒரு ஆட்சியாளர் என்ன செய்வார், எதை முதல்ல எதிர்க்கிறது எதை பின்னால எதிர்க்கிறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் ஏற்படுமா இல்லையா, ஒரு தடுமாற்றம் வருமா இல்லையா? அதெல்லாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வரல. மதீனாவுல உள்ள எல்லா மொத்த வீரர்களையும் அந்தந்த பிரச்சனைகளை அடக்குவதற்கு சரி செய்வதற்கு ஆள் அனுப்பி வைத்தார்கள். யாரெல்லாம் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன்னு மறுத்தாங்களோ அவங்களோட சண்டை போடுறதுக்கு கொஞ்சம் பேர் அனுப்பி வச்சுட்டாங்க.
யாரெல்லாம் யமாமாவை ஏத்துக்கிட்டு அவன் பின்னாடி போனாங்களோ அவங்களோட சண்டை போடுறதுக்கு கொஞ்சம் வீரர்களை அனுப்பி வச்சுட்டாங்க. எங்கிருந்து படை வருகிறது முஸ்லிம்களை தாக்க என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செய்தி கிடைத்ததோ அந்த இடத்துக்கு அவங்களை எதிர்க்கிறதுக்கு கொஞ்சம் பேர் அனுப்பி வச்சுட்டாங்க. கடைசியில மதீனாவுல வீரர்களே அதிகமா இல்லை, மதீனாவே வெறிச்சோடி கிடக்கு. மதீனாவுல பெண்களும் குழந்தைகளும் வயோதிகம் உடையவர்களும் தான் இருக்கிறார்கள். மதீனா முழுக்க காலியா இருக்கு. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, அமீருல் முஃமினீன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க, அமீருல் முஃமினீன் அபூபக்கர் அவர்களே, கொஞ்சம் வீரர்களையாவது மதீனாவுல வச்சுக்கணும், எல்லாத்தையும் அனுப்பிட்டா மதீனா இப்பொழுது காலியாக இருக்கிறது, மதீனா என்ன ஆகும், எதிரிகள் இந்த இடத்தை பிடித்து விட்டால் என்ன செய்வது அப்படின்னு என்ன செய்யறாங்க, ஆலோசனை சொல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, மிக உறுதியாக சொன்னாங்க, உமரே, அவ யன்குசுத்தீனு வ அன ஹய்யு, நான் உயிரோடு இருக்கும் வரை இந்த மார்க்கத்தில் எந்த குறைவையும் ஏற்படுத்த விட மாட்டேன். அதனால நாம் அனைவரும் கொல்லப்பட்டாலும் சரி, இங்கே உள்ள பெண்கள் கொல்லப்பட்டாலும் சரி, கொல்லப்பட்டு அவர்களுடைய உடல்களை அடக்கம் செய்ய ஆள் இல்லாமல் அவர்களை கழுகுகள் கொத்தி தின்றாலும் சரி, நான் அனுப்பின படையில எதையும் நான் வந்து திரும்ப வரவழைக்க மாட்டேன். நான் எடுத்த முடிவு எடுத்ததுதான். ஏன்னா ரசூலுல்லாஹ் இறந்த பிறகு இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை உருவாகுதுன்னா அத சஹாபாக்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? உசுரை கொடுத்து, தனது மூச்சை கொடுத்து, தனது ஆயுளை கொடுத்து, தனது மொத்த உழைப்பை கொடுத்து என்ன செய்வாங்க? அதை அடக்குவார்கள், அதை இல்லாமல் ஆக்குவார்கள். மார்க்கம் எப்படி போனா போதும், நாம சேஃப்டியா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இல்லை யாரு? சஹாபாக்கள். இன்னைக்கெல்லாம் நாமெல்லாம் சில நேரத்துல பயங்கரமான சுயநலவாதிகளாக இருக்கிறோம். இன்றைக்கு மார்க்கம் எவ்வளவு கேலி கூத்தாக்கப்பட்டிருக்கிறது, பாழ்படுத்தப்பட்டிருக்கிறது, என்ன அது எவ்வளவு நகைச்சுவையாக ஆக்கப்பட்டிருக்கிறது, கேலியாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை எதிர்க்க, அதை கேட்க யாரும் இல்லை, அதை கண்டுகொள்ள யாரும் இல்லை, அதை பற்றிய கவலை யாருக்கும் இல்லை. இப்படி சஹாபாக்கள் இருக்க மாட்டாங்க. அதுவும் ரசூல்லா மரணித்த மறாவது ஆண்டு அடுத்தடுத்த ஆண்டிலே நடக்குதுன்னு சொன்னா இது எப்பேற்பட்ட ஒரு மோசமான நிலை. ஏன்னா அங்க அவங்க அடக்காம விட்டாங்கன்னா பின்னாடி அதுதான் கொள்கையை வளரும். அப்படித்தானே? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே, அவங்களுக்கு பிறகு உள்ள காலத்திலேயே அது வந்து எதிர்க்கப்படாவிட்டால், அந்த அதுதான் பின்னாடி உள்ளவங்களுக்கு கொள்கையா வளரும். எனவே அது இருக்கக்கூடாதுங்கிறதுல கவனம் செலுத்தி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படி செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய உதவியால எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சு. ஜக்காத் கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்களோட சண்டை போட்டு ஜெயிச்சாச்சு. அதே மாதிரி யமாமா என்பவன், யமாமா பகுதியில இருந்த முசைலிமா என்பவன் கொல்லப்பட்டான். அவனை கொன்னது யாரு? வஹ்ஷி இப்னு ஹர்ப் என்கிற சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க தான் என்ன செஞ்சாங்க? கொன்றார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்றதற்கு பிராயச்சித்தமாக பகரமாக முசைலிமாவை நான் கொல்வேன் என்று சபதம் எடுத்து வஹ்ஷி இப்னு ஹர்ப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் அவனை கொன்றார்கள். அப்போ அதே மாதிரி எங்கிருந்து படை மதீனாவை தாக்க வருதுன்னு சொல்லி செய்தி வந்துச்சோ அந்த இடத்துக்கு படை அனுப்பி வச்சாங்க. ஆனா அங்க படையே வரல, அது வந்து வெறும் வதந்தியா இருந்தது. அப்புறம் அந்த படை எல்லாம் திரும்பிடுச்சு, போன எல்லா படையும் திரும்பியது. அதற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் மிக சிறப்பான ஆட்சி நடந்தது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்படி நபி அவர்கள் அறிவித்ததை போன்று ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்தை ஒட்டிய ரெண்டு பேர் என்ன செஞ்சிருக்காங்க, தன்னை நபி என்று வாதிட்டிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு நிறைய வந்திருக்காங்க. வரலாற்றுல பார்த்தா நிறைய கிட்டத்தட்ட முப்பது பொய்யர்கள் தோன்றுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுல ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு நெருக்கமாவே ஆரம்பமாவே ஒரு ரெண்டு பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த செய்தியில நாம முன்னறிவிப்பாக பார்க்கிறோம். அடுத்த முன்னறிவிப்பு என்னன்னு சொன்னா, திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஃபீ சகீஃபின் கஸ்ஸாபுன் வ முபீருன். சகீஃப் என்ற குலத்திலே மிகப்பெரிய பொய்யன் ஒருவனும், வ முபீர் கொடுங்கோல ஆட்சியாளனும், அதாவது கலகக்காரனும் தோன்றுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டாங்க. கோத்திரத்தை சொல்லி என்ன செய்றாங்க, குறிப்பிட்டு சொல்றாங்க. இதை பொறுத்தவரையிலே மார்க்க அறிஞர்கள் அந்த ரெண்டு நபர்கள் யார் என்று அடையாளப்படுத்தும் போது பொய்யன் யாருன்னு சொன்னா முஹ்தார் இப்னு அபி உபைத் என்பவன் ஹிஜ்ரி ஒண்ணுல பிறந்து அறுபத்தி ஏழுல மரணிக்கிறான். ஹிஜ்ரி ஒண்ணுல பிறந்து அறுபத்தி ஏழுல மரணிக்கிறான். அப்போ நபி அவர்களுடைய காலத்திலேயே இவன் பிறந்துட்டான். ஹிஜ்ரி ஒண்ணுன்னா என்ன, நபி அவர்களுடைய காலத்திலே பிறந்துட்டான். ஆனா அறுபத்தி ஏழுல கொல்லப்படுறான். நபி நபி அவர்களுடைய மரணத்துக்கும் பல வருடங்கள் கழித்து தன்னை நபி என்று இவன் வாதிட்டான்.
அவன் முஸ்லிம்களால் என்ன செய்யப்பட்டான்? கொல்லப்பட்டான். அடுத்து இந்த முபீர் கலகக்காரன், கொடுங்கோல ஆட்சிக்காரன், இது யாருன்னு சொன்னா ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அப்துல் மலிக் இப்னு மர்வான் என்பவருடைய ஆட்சி காலத்துல மக்காவையும் மக்காவை சுற்றி உள்ள பகுதியையும் பொறுப்புல இருந்து ஆண்டவர் தான் யாரு? இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். இவரைத்தான் குறிக்கிறது என்று மார்க்க அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவர் ஹிஜ்ரி நாற்பதுல பிறந்து தொண்ணூத்தி ஐந்துல மரணிக்கிறார். ஹிஜ்ரி நாற்பதுல பிறந்து தொண்ணூத்தி அஞ்சுல மரணிக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கொடுங்கோலக்காரன், கலகக்காரன் சொன்னாங்களா இல்லையா? இதை பொறுத்தவரையில ஒரு நீண்ட செய்தி இருக்கிறது சஹீஹ் முஸ்லிம்ல. ஏன் அப்படின்னு சொன்னா, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு சண்டையிட்டு அவர்களை கொன்றவன் இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். கொன்று அவருடைய தலையை வெட்டி அப்துல் மலிக் இப்னு மர்வானுக்கு அனுப்புகிறான். அவருடைய உடல் மக்காவுக்கும் மதினாவுக்கும் போற வழியில ஒரு சிலுவையில அறையப்படும். போற மக்கள் எல்லாம் அதை என்ன செய்றாங்க? பார்த்து கொண்டும் கடந்து கொண்டும் இருக்கிறார். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன். அவங்களுக்கு இந்த செய்தி கேள்விப்பட்டு போய் அவங்களுடைய உடலுக்கிட்ட நின்று அழுகுறாங்க. வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக உன்னை பற்றி நான் அறிந்ததெல்லாம் நான் நன்மைதான். நீ அதிகமாக தொழுபவராகவும் அதிகமாக நோன்பு வைப்பவராகவும் இருந்தீர். வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக நீயே உலகத்தில் கெட்டவர் என்றால் பிறகு வேறு யார் நல்லவராக இருக்க முடியும் அப்படின்லாம் சொல்லி என்ன செய்றாங்க? அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய உடலை பார்த்து அழுகுறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த செய்தி ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுக்கு சொல்லப்படுது. இப்படிலாம் வந்தாரு, அவங்க இந்த மாதிரி வார்த்தைகளை சொன்னாங்க அப்படின்னோடனே உடனே ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்ன செய்யறான்? அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வரவழைக்க சொல்றான். வீட்டில இருந்து அவங்கள கூட்டிட்டு வாங்க. அவங்க வர மறுக்கிறாங்க. வர மறுத்தால் அவர்களுடைய தலைமுடியை பிடித்து இழுத்து வரக்கூடிய ஒரு ஆளை நான் அனுப்புவேன் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றான். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சொல்றாங்க, வல்லாஹி அப்படி ஒரு ஆளை நீ அனுப்புற வரைக்கும் நான் வரமாட்டேன்.
அப்படின்னு சொல்றாங்க. உடனே பிறகு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் நேர்ல போறான். நேர்ல போனோடனே அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக எனது மகனின் இந்த உலக வாழ்க்கையை நீ அழித்து விட்டாய், எனது மகன் உனது மறுமையை அழித்து விட்டான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், சகீஃப் குலத்துல ஒரு பொய்யனும் ஒரு கலகக்காரனும் தோன்றுவான் என்று. அந்த பொய்யனை நாங்கள் பார்த்து விட்டோம், அந்த கலகக்காரன் நீ தான் நான் நினைக்கிறேன் என்று அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த யூசுப் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபை பார்த்து என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். இவர் ரொம்ப ஆட்சி காலத்துல கொஞ்சம் மோசமா நடந்துகிட்டவர் தான். அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொன்றவர், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொல்ல முயற்சி செய்தவர், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரொம்ப கேவலப்படுத்தியவர். அதே மாதிரி பல உலமாக்களை ஆலிம்களை சிறையில வச்சு சித்திரவதை பண்ணவர். இந்த மாதிரிலாம் பயங்கரமான கொடுங்கோலமான செயல்களை செஞ்சதுனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபரை பற்றியும் முன்னறிவிப்பு செய்தார்கள். அது நபி அவர்களுடைய காலத்துக்கு பிறகு நடந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி நபி அவர்கள் நிறைய முன்னறிவிப்புகளை செய்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் அந்த முன்னறிவிப்புகளையும் அதை பற்றிய விளக்கங்களையும் தெரிந்து கொள்வோம் என்று கூறி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.